கனகா, நம்ம என்ன வேலையா வந்திருக்கோம் இங்க?
ரொம்ப அவசியமா போயிரு.
என்னப்பா நம்ம வந்த வேலை வேற. இங்க ரெண்டு பேரும் சுண்டைக்காய் திருடிக்கிட்டு இருக்கீங்களாடா? ஏண்டா?
இதை வந்து திருட்டுன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ம்.
இந்த ரோட்ல செடி அனாதையா இருக்குது, அந்த செடிக்கு நாங்க வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டியா?
என்ன? ஆ சாப்பிடுவேன்.
கேளுப்பா, நல்லா கேளு. இந்தா அந்த கல்லையும் கொஞ்சம் சாப்பிடு.
என்னது சுண்டைக்காய் சாப்பிடுவேன், கல் எது எப்படி சாப்பிடுவாங்க?
இங்க பாரு, இங்க வா. இப்படி சுண்டைக்காயை பார்த்தா யாருக்குதான் மனசு வரும் விட்டுட்டு போறக்கு? சொல்லு.
கரெக்டு தான்.
செஞ்சு கொடுத்தா நீ சாப்பிடவே மாட்டியா? அதுவும் இதை நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், அப்பார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாருக்கும் நான் கொடுப்பேன்.
ம்.
அதனால நீ இது மாதிரி என்ன களவாணின்னு சொல்லி கேவலப்படுத்தாத.
ஓ, இங்கே பாரு, பாப்பா பறிச்சு கொடுக்குது, வாங்கிக்கப்பா.
சரி, முள்ளு இருக்கும்பா, நீ இங்கிட்டு வா. சரி, உனக்கு நான் இன்னொன்னு காட்டுறேன், இங்க வா. ஏன் இங்க வா. சாம் பாத்து. ஐயோ, பாம்பு கிம்பு இல்லாம இருந்தா சரிதான். இந்த செடி இது பாத்திருக்கியா?
ம். பார்த்துருக்கேன்.
ஊருங்கள்லாம் நிறைய கிடைக்கும்.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
இதுக்கு பேரு துத்தி செடின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது இந்த பைல்ஸு இருக்குல்ல, பைல்ஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கவங்க, பைல்ஸ் இருக்கவங்கெல்லாம் இந்த இலைய வந்து மோர்ல அரைச்சு காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிச்சாங்கன்னா அந்த பைல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறையும்.
ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன்ப்பா. ஆ.
நல்லா பார்த்துக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி காய் இருக்கும். இதுதான் துத்தி செடி. ஓகேவா? பாரு சென்னை.
இந்த மரத்தை இது வரைக்கும் யாரும் பார்க்கல போல இருக்கு, அதனால தான் சரி நமக்கு கிடச்சிருக்கு.
சரிங்க வா, அந்த சைட்ல இருக்குல்ல எனக்கு எத்தலை, நீ போய் பறிப்பிடி.
இந்தா.
வா, களவாணி கூட்டத்தோட ஜாயின் ஆகும் போ. ஃபர்ஸ்ட் அங்கிட்டு போயிருப்பா. நீ ஒன்னும் இல்லப்பா, நீ இருப்பா. நீதான் இங்க. சே, ஐயோ என் பிள்ளைக்கு வாயில கொம்பெல்லாம் முளைச்சிருக்கு. இங்க பாருங்க, முத முத மண்ணுல விளையாடுறான். அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஒரு மாதிரி எக்ஸைட் ஆகுறான். சாம் விழுந்துடாதம்மா. இப்ப நான் சொல்லட்டுமா களவாணி பயலேன்னு?
போனா போதுன்னு உன்னை ஹெல்ப் பண்ண வந்தேன்.
சொல்லாதயா, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு பாரு. அவன் என்ன சொல்லும் போது மட்டும் பார்த்துட்டு சும்மா இருந்த, இப்ப என்ன சொல்லாதங்கிற? ஓய் இங்க பாரு, களவாணி பையன் மவனே. நீதான்டா களவாணி பையன்.
உண்மையாக சொல்லணும்னா சிட்டிக்குள்ளே இருக்கவங்களாம் இன்றைக்கி நம்ம இதெல்லாம் தேடி தேடி பறிக்கிறோம். ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க இன்னமும் வீடுங்களெல்லாம் செடி இருந்து கூட யாரும் யூஸ் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. நம்ம இங்கே கூறு 20 ரூபா 30 ரூபாயா அப்படியே இந்த கொத்தோடு கொடுப்பாங்க.
ம்.
இதில் பாதி காம்பே போயிடும். இதில் அந்த காய் எவ்வளோ இருக்கும் பறித்து பார்த்தா இவ்வளோ காய் தான் இருக்கும். அதுதான் இன்றைக்கி செடியை பார்த்ததுமே வேட்டைக்கு இறக்கிட்டோம். இது நாங்கள் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டே வச்சு சாப்பிடுவோம். ஒன்று செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பேன், இல்லைன்னா காயை பிரித்து கொடுத்துருவேன். இந்தாங்க உங்களுக்கு என்ன பிடிக்குதோ செஞ்சுக்கோங்க, குழம்போ சட்னியோ வத்தலோ அப்படின்ட்டு. சீக்கிரம் சீக்கிரம் வேலை இறக்கட்டும்.
வரேன்.
அப்புறம் அந்த கார்னர்லலாம் பாரேன், ஐயோ செம்மையாக இருக்குது. பூ வேற நிறைய வச்சுருக்குதுங்க. எப்பா நெக்ஸ்ட் வீக் வர்றோம் ஒரு ரவுண்டு.
ம்.
ஆ
வாரம் வாரம் தான் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கியே. போன வாரம் பூசணிக்காய் திருடணும், இந்த வாரம் சுண்டைக்காய் திருடிட்டு போறேன்.
ஏய் அது திருட்டுன்னு சொல்லாத. அது வந்து ரோட்டில் கேட்பாரற்று அனாதையா வாழ்க்கை கொடுக்க யாருமே இல்லாமல் இருந்த செடி, அதுக்கு நம்ம வாழ்க்கை கொடுத்தோம், புரியுதா? இனிமே திருட்டுன்னெலாம் கொச்சப்படுத்தாத. அடுத்து நார்த்தங்காய் வேற பறிக்க போனோம்.
ஆமா, அவன் என்ன என்ன அடிக்க போறான்னு தெரியல. அது ஒரு காம்பவுண்டுக்குள்ள இருக்கு.
எங்களுக்காக ஒரு அடி வாங்க மாட்டியா மோகா? சொல்லு. கட்டுன பொண்டாட்டிக்காகவும் பெத்த இந்த பிள்ளைக்காகவும் உன்னால ஒருத்தன்ட்ட அடி வாங்க முடியாதா? சாம் கேள்றா, வாங்க முடியாதா? ம். இப்போ நாங்கள் டென்ஷன் ஆனோம்னா பார்த்துக்க, அப்படியே நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுவோம்.
என்ன பண்றா? தூக்கிட்டு வரியா?
என் பிள்ளை இலைவட்டக்கல்ல தூக்க ரெடி ஆயிடுச்சு.
ம். சரி வா, போதும் வா.